தேவதானாஞ்ச இதானீம் அனுகீயமான ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரணார்த்தபந்தன மகாகும்பாபிஷேகாख्य மகாசாந்திக மகோன்னத மங்கள கர்மணி பிரதம திவச சாதந்தனீய பூஜா ஜப ஹோமாதிகம் தத்வம் யதோக்தம் யதா சாஸ்திரானுசிதம் சாங்கம் பூஜாத் இதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து.
ததாஸ்து.
அனேன யாகாராதனேன பகவான் ஸ்ரீ மிருகண்டேஸ்வரः சுப்ரீதோ வரதோ பூத்வா அத்தின்னே ஆலயே சர்வேஷாம் அனுகிரகார்த்தம் ஆச்சந்திரார்க்கதாரகம் அனவரத சாநித்யம் பூஜாதிதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. அஸ்ய தேவதேவஸ்ய அத்தின்னே ஆலயஸ்ய தர்மகர்த்ரீணாம் சர்வேஷாம் பக்த மகாஜனானாம் க்ஷேமாரோக்கிய சித்தி பூஜாதிதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து.
ததாஸ்து. ததாஸ்து.
சர்வே ஜனாः சுகினோ பவந்து. அயம் தர்மः உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.
ததாஸ்து. ததாஸ்து.
உத்தரே கர்மணி நிர்விக்ரமஸ்து.
ததாஸ்து.
சர்வம் சாங்கம் சுகுணமஸ்து. சர்வம் ஸ்ரீ மிருகண்டேஸ்வர திவ்ய சரணாரவிந்தார்ப்பணமஸ்து.
ததாஸ்து. ததாஸ்து.
ஸ்ரீ மருத்துவ அம்பிகா சமேத மிருகண்டேஸ்வரர் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக வைபவமானது தர்மயாதீனம் ஸ்ரீலஸ்ரீ 27வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பரிபூர்ண அருளாசியிலும் அவர்களுடைய முன்னிலையிலும் பூர்வாங்க பூஜையில் இருந்து துவங்கி இன்றைய தினம் முதல் கால யாக பூஜையை நிறைவேற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து நாளை காலை சரியாக 7:30 மணி அளவில் விசேஷ சந்தியுடன் யாக பூஜைகள் துவங்கி 10:30 மணி அளவில் பூர்ணாகுதி தீபாராதனை வைபவம் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும், கிராமத்தில் இருக்கின்றவர்கள் அனைவரும் அவசியம் வர வேண்டும். இந்த கிராமம் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக பார்க்கின்ற பொழுது சாதாரணமாக இருந்தது. நம்முடைய மரியாதைக்குரிய சிவஸ்ரீ TR Viswanatha Sivachariyar அவர்கள் இங்கு வந்து இந்த ஆலயம் சாதாரண ரொம்ப ஜீர்ணமா அந்த சிவன் மட்டும்தான் இருந்தது. அந்த ஆலயத்தை உடனே அது பாலஸ்தாபனம் வரைக்கும் நான் பண்ணேன். அப்ப சின்ன பையன் அவரோட இருந்து அந்த சிவலிங்கத்தை அந்த பசுமா அது மூலியமாக எடுத்து எங்களுடைய ஸ்ரீகார தகப்பனார் நாங்கள் எல்லாம் இந்த பாலஸ்தாபனம் செய்து அவர் சொந்தமாக கல் போடணும்னு சொல்லி 1,00,000 கல் இங்கு காலவாய் போட்டோம். அப்படி போட்டு இங்கே உருவாக்கப்பட்டது. இப்பொழுது அபிராமி நகர் என்றும் இந்த கிராமத்தில் நல்ல குடியை எல்லோரும் வந்து குடியேறி சுபிட்சமாக இருக்கின்றார்கள். இந்த கிராமத்தில் இந்த ஒரு சிவ ஆலயத்தை நம்மளுடைய TR Viswanatha Sivachariyar அவர்களை நான் நினைவு கூற வேண்டும். அவர்களும் நம்மளுடைய 26வது குருமகா சன்னிதானம் அவர்கள் இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய நட்பும் அன்பும் உடையவர். அவருடைய குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, அவர் ஆலய விஷயமாக இருந்தாலும் சரி, அவர் குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, அவர் என்னவென்றால் முதலில் ஆஸ்லேஷா நட்சத்திரே கடகராச உஜாதஸ்யா சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சிவயோகினகா என்று சொல்லி அவர்களுடைய நாமதேயத்தை சொல்லி அதன் பிறகுதான் தன்னுடைய குடும்பத்தை சொல்லக்கூடிய அளவிலே அந்த எஜமான விசுவாசம் என்பது மிக முக்கியமானது. அப்படி அந்த எஜமான விசுவாசம் என்பது சிவாச்சாரியார், எஜமானர்கள், ஆதீனகர்த்தர்கள் இருவரும் ஒன்றுபட்டு ஒரு சிறப்பான வழிபாடுகளை நடத்த வேண்டும் என்பதிலே அவர்களுடைய ஈடுபாடு அந்த குருமகாசங்கானத்துக்கும் இவர்களுக்கும் இருக்கின்ற ஆத்மார்த்தத்தை இனிமேல் யாரும் தர முடியாது. அப்படி ஒரு நல்ல மனது, இந்த சைவம் தலை தோங்க வேண்டும், எங்கு பார்த்தாலும் தர்மயாதீனம் என்கின்ற ஒரே கோஷத்திலே இருக்கக்கூடியவர் டி.ஆர். விஸ்வநாத சிவாச்சாரியார். அதுபோன்று அவர்களுடைய குமாரர்களும் தொடர்ந்து இந்த ஆலய பணியை திருப்பணியில் அவர் இருக்கிற பொழுது கும்பாபிஷேகம் பண்ணோன்னு மிகப்பெரிய ஆர்வத்தோடு இருந்தார். அதையும் சொன்னார், முயற்சி பண்ணார். ஆனால் இறைவனுடைய திருவருள் அதே அஸ்வனி நட்சத்திரத்தில் அமைந்திருக்கின்றது பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே. ஆகையினால் கங்கை பிரவாகம் உண்டாகியது அந்த திங்களங்கிரி. அப்படி அந்த அஸ்வினி நட்சத்திரம் அதில் மகா கும்பாபிஷேக வைபவம் நடைபெறுகிறது. என்றென்றும் தருமை ஆதீனத்திற்கும் நம்முடைய டி.ஆர். விஸ்வநாத சிவாச்சாரியார் குடும்பமும் ஒன்று என்பதனுடைய நிலைப்பாட்டில் இன்றைய தினம் நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே இங்கு வருகை தந்து இங்கு சிறப்பாக நடத்துவதெல்லாம் இந்த கிராம மக்கள் இங்கு இருக்கின்ற அனைவருக்கும் இன்னும் மேன்மேலும் சுபிட்சம் அடையவும், இப்பொழுது இருக்கிற திருக்கடைகள் ஒன்றும் திருப்பதி போல ஒன்றும் உயரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எல்லாம் இறைவனுடைய திருவருள். வாழ்க வளமுடன். அனைவரும் மகாகும்பாவுடைய வைபவத்தில் வருகை புரிந்து தரிசித்து இறையருள் பெற வேண்டுகிறோம். அன்னதானமும் நடைபெற இருக்கின்றது. திங்கட்கிழமை மாலை திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெற இருக்கின்றது. வாழ்க வளமுடன்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே.
மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி. ஓம் சர்வஸ்யாத்தி சர்வஸ்ய சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. யஸ்மாத் சர்வம் சமப்பண்ணம் சராச்சரமிதம் ஜகத். இதம் நமோ மகேஷாய தஸ்மை காருண்யமூர்த்தயே.